கொடுமை கொடுமை என்று கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சாடுது. சேது அப்பா, இனி அப்பான்னு தான் கூப்பிடணும். அவர் சச்சனாக்கு மட்டும் அப்பா இல்ல, நம்மளுக்கும் இனி அப்பா.
வித்து பிடிக்கதான் வச்சுட்டானுங்களே.
கண்டென்ட் ஒன்றும் புரியல, என்னத்துக்குடா கத்துறீங்க? ஸ்கூல் டாஸ்க் கண்டுக்கு என்னடா செய்யறீங்க உள்ளுக்குள்ளன்ற மாதிரி போச்சு.
இந்த பாவியிடம் வந்து எங்களை காப்பாற்ற வந்த பரமபிதாவே, இவனை மன்னிக்காதே.
கேட்கிற கேள்விகள் வந்து யார் எடுத்து கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலஞ்சு ஆடியன்ஸ் உள்ளுக்குள்ள போயிருக்கு. பார்க்க போகல இந்த ஆடியன்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற contestants சொந்தக்காரன்ற மாதிரி போகுது. சௌந்தர்யா வந்து ஓவர் ரியாக்ஷன் காட்டுறா, முகத்தால் இப்படி என்றால் இப்படி என்றால் அப்படி என்றான்.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும்.
புதுசாக வந்து வைல்ட் கார்டை வந்து உள்ளுக்குள்ள அவங்களையும் கொண்டு வந்தாங்கன்னு இந்த பழசா இருக்கிறவங்கள காப்பாத்துறதுக்கு தான். என்ன நீங்கள் பாருங்க, சில நல்லா விளையாடினீங்க, ஆனால் உள்ளுக்கு இருக்கிறவங்க மாதிரி நீங்கள் மிக்சர் சாப்பிடல. அதான் என்னுடைய பாயிண்ட். வந்து நீங்கள் உள்ளுக்குள்ள பிக் பாஸ்ல நிறைய பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. தோல்விதான் வெற்றியின் முதல் படி. அதை புரிஞ்சுடுங்க. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு என் டெலிஃபோன் அப்படியே விட்டு வடிவா வருதுல. கழுதைக்கு உபதேசம் காதில ஓதினாலும். ஹலோ மக்களே, வணக்கம். என்னடா ஒரு மைக்கோட தொடங்கிட்டேன்னு மட்டும் நீங்க ஷாக் ஆயிடாதீங்க. நான் வந்து கதைக்கிறது அப்படியே கிளியரா கேட்கலன்னு என்னுடைய மச்சான் வந்து எனக்கு ஒரு மைக் வேண்டி தந்திருக்கிறார். இங்க பாருங்க.
செல்ல இதை மாதிரி தந்தது. இங்க இதை மாதிரி தந்த வண்டி இது அப்புறம் சார்ஜர் எல்லாம் இருக்குது. அப்புறம் இந்த இங்க இது போல பண்ணலாம்.
இதெல்லாம் வேண்டி தந்திருக்கிறான். ஏனென்றால் நான் கதைக்கிறது வந்து கிளியரா கேக்குது இல்லையா வந்துட்டு எல்லாம் வேண்டி தந்திருக்கிறான். சோ இனி நான் மைக்ல
ஹலோ ஹலோ.
கதைக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஓகேவா? மைக் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்மளுடைய விஷயத்துக்கு வருவோம். கொடுமை கொடுமை என்று கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை தலைவிரிச்சாடுதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அதே மாதிரி வீட்டை இருக்கிற குட்டி சாத்தானுங்கள்ட்ட ஆக்னை தாங்க முடியாம சரி பிக் பாஸ் ஆவது ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்க மாட்டேன் பிக் பாஸை பார்க்க போனால் அவங்கள அங்க படுத்துற பாடு அம்மம்மம்மா எனக்கு தாங்கவே முடியல. முக்கியமா போகிற போக்க பார்த்தா இந்த பிக் பாஸ் வந்து 100 நாளுக்கு பதிலா 50 நாள்லயே முடிச்சிடுங்க அம்மா தாயேண்டு கும்பிடணும் போல இருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா நம்முடைய சேது அப்பா, இனி அப்பான்னு தான் கூப்பிடணும். அவர் சச்சனாக்கு மட்டும் அப்பா இல்ல, நம்மளுக்கும் இனி அப்பா. நம்முடைய சேது அப்பா இந்த வீக்கெண்ட் வந்து என்ன மாதிரி அந்த சனி ஞாயிறு வந்தாலே எங்களுக்கு வந்து என்ன மாதிரி அவர் வந்து தொடக்கத்து மாதிரி என்ன இன்ட்ரெஸ்டிங்கா கொடுத்துருக்கிறாருன்றதான் நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
வித்து பிடிக்கதான் வச்சுட்டானுங்களே. நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியா கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
உண்மையாவே இந்த பிக் பாஸ் பாவம்ங்க. அந்த ஆளும் வந்து ஏதாவது ஒன்று ஒவ்வொரு கிழமையும் ஏதாவது செய்வாங்களான்னு எதிர்பார்த்தோன்ட்டு இருந்தா இதுகள் ஒன்றும் செய்யற மாதிரி இல்லை. அப்ப நம்மளுடைய பிக் பாஸ் என்ன செய்தாருன்னா, போன கிழமை இப்படி இதோட ஒன்றும் செய்தல் இல்லைன்னா அந்த ஆளே வந்து இந்த ஸ்கூல் டாஸ்க்குன்னு ஒரு டாஸ்க் கொடுத்தாரு. என்ன அந்த ஆள் என்ன நினச்சிச்சுன்னா இந்த பிக் பாஸ் 3 மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மாட்டேன். ஏன்னா பிக் பாஸ் 3 பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஓகேவா? இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பார்க்க. ஸோ அப்படியே இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற உருப்படாதவர்கள் எல்லாம் செய்யுங்கன்னு பார்க்க. ஆனால் அதில் என்ன செய்துச்சு, அதில் ஒன்று கான்டாக்ட் ஒரு கான்டாக்டுமே கொடுக்கல. சரியா? சரி, ஓகே, பிக் பாஸ் இதில் உள்ளுக்குள்ளே இருந்து மிக்சர் சாப்பிடுதல்ன்றது அவராவது கூப்பிட்டு அதற்கு கண்டென்ட் கொடுப்போம்ன்ட்டு என்ன செய்துச்சுன்னா, சரி சீக்ரெட் டாஸ்க் எல்லாத்துக்கும் ஒரு சில பேருக்கு கொடுத்தாங்க, இதுதான் நீங்கள் செய்யணும்னு கொடுக்க. சரி, அதுலேயாவது அவர் எதிர்பார்த்தார் இதில் ஏதாவது ஒன்று செய்யுங்களேன்னு வேண்டாம். அந்த செவிடங்காதில் சங்கூதின மாதிரி அதற்கு கடவுளை அதற்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் எல்லாம் வந்து என்ன செஞ்சுக்கணும், ஆ கீயடா முயடான்னு கத்த வலிக்கிட்டு போன கிழமை ஃபுல்லாக இந்த கங்குவா படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் ரிவ்யூ பண்ணாங்களா, அந்த கங்குவாவை கத்துவான்னு நிறைய பேருக்கு காதடிச்சு வெளியில வந்தேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இருந்துச்சு போன கிழமை. அம்மம்மா கத்துறதுல ஒரு லோஜிக் இல்லை, தொடக்கம் இல்லை, முடிவு இல்லை, என்னத்துக்கு கத்துதுகள் ஒன்றுமா ஒரு கண்டென்ட் ஒன்றும் புரியல, என்னத்துக்குடா கத்துறீங்க, ஸ்கூல் டாஸ்க் கண்டுக்கு என்னடா செய்யறீங்க உள்ளுக்குள்ளேன்ற மாதிரி போச்சுது.
நண்பா, கிளாஸ் எடுக்க வேண்டிய நேரத்துல போய் இப்படி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கே, இது நியாயமா? சார்?
பாஸ், இந்த பாவியிடம் வந்து எங்களை காப்பாற்ற வந்த பரம பிதாவே, இவனை மன்னிக்காதீர்கள்.
அவ்வளோத்துக்கு எங்களுக்கு எதுவுமே புரியல, ஒன்றுமே விளங்கல. சரி, அதை பற்றி நம்முடைய சேது அப்பா கேப்பரண்டு பார்க்கா, அடடா சேது அப்பா ஒரு கிழமையும் ஒரு ஐடியா வச்சிருப்பார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சனிக்கிழமையில வந்து யாரையும் பேசாமல் ஸ்மூத்தாக கொண்டு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தானே அவர் பேசுகிறார், சனிக்கிழமையில அவர் வந்துட்டு ரொம்ப நல்லவராக இருப்பாங்கன்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸையும் வந்து பேச மாட்டாராமன்ற மாதிரி தான் என்ன செய்யறாங்கன்னா, சனிக்கிழமையில வந்து அவர் வந்து அவங்கள பாராட்டுறாங்களாம், இந்த ஸ்கூல் டாஸ்க்ல எல்லாரும் நல்ல வடிவாக செய்துட்டாங்களாம்ட்டு ரொம்ப ரொம்ப பாராட்டினார். அடடா என்னடா செய்தீங்க ஒரு ஸ்கூல் டாஸ்கில், ஸ்கூல் டாஸ்க்ன்றது மட்டும் லவ் மட்டும் தானே இருக்கடா, ஸ்கூல் வந்து எவ்வளோ படிப்பு எமோஷன் உள்ள டீச்சர்ஸ்மே இஃப்டிசிங் வந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிவிச்சிருக்கலாமே அப்படி என்று இந்த சேது அப்பா கேப்பரன்னு பார்த்தா அந்த சேது அப்பா உள்ளுக்குள்ளே போய் என்ன சொல்லியிருக்கிறாரு என்றால், அடடா நீங்கள் எல்லோரும் நல்ல வடிவாக செய்தீங்க, ராணுவ சூப்பராக செய்தீங்க.
இவ்வளவு அறிவுள்ள பையனை 18 வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ்.
உண்மையாகவே அதில் நிறைய பேர் நிறைய 2-3 பேர் நல்லா தான் செய்தாங்களா. அருண், ராணவ், அடுத்தது வர்ஷினி, ஜக்லின் எல்லாம் நல்லா செய்தாங்க. இல்லையா இல்லை, அவங்கள்ட்ட கரெக்டரை வந்து கொஞ்சம் நல்லா செய்தாங்க. ஆனால் அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கண்டென்ட் ஒரு ஸ்டோரி வந்து ஒரு பிக் பாஸ் ஒரு வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறாரு அன்றைக்கு வந்து அதை வந்து வேறு விதமாக கொண்டு போயிருக்கலாம். ஏன்னா இவங்க வந்து இந்த ஸ்கூல் வந்து ஒரு லவ்ன்ற மாதிரியே தான் கொண்டு போயிருக்கிறாங்க. இதை தாண்டி வேறு விஷயங்கள் இருக்குன்றது நிறைய எமோஷனல் விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அதுக்குள்ள ஒன்று சொதப்பி என்னென்று விளங்காமல் கொண்டு வந்திருக்கிறாங்களோ அதை வந்து இவர் கேட்கலன்றது வந்து உண்மையாகவே எனக்கு வந்து ரொம்ப இதாக இருக்குன்றது, கவலையை தாண்டி கவலை இல்லை ஆச்சரியமாக இருக்கின்றது. என்னென்னா எடடா என்னடா சேது அப்பா வந்து இவ்வளோ படம் நடிச்சிருக்கிறார், இவர் வந்து இப்படி ஒரு கண்டன் வந்து இப்படி செய்திருக்கிறாங்களேன்னு கேட்காம பேசாமல் விட்டுருக்கிறார். அதுவும் வந்து உள்ளுக்குள்ளே இருந்தது ஒன்றுமே வடிவா செய்யலை. அதே வந்து விஷால என்னத்தை செய்துச்சுன்னு தெரியல, நிறைய பேர் ஒன்றுமே செய்யலை. ஆக அந்த மஞ்சருக்கு மட்டும் பேர் வந்து ஐடியா கொடுக்குற மட்டும் நீங்கள் நல்லா செய்வீங்க, ஆனால் அதை தாண்டி நீங்கள் இது செய்திருக்கலாம் அதை செய்யுங்க வேறு ஐடியா கொடுக்குறாங்க. நீங்கள் ஐடியா கொடுக்குறத விட்டுட்டாப்பா சேது அப்பா நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம் தானே. நீங்கள் ஸ்கூலில் வந்து லவ் மட்டுமே இருக்கின்றது, அதை தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. நீங்கள் மக்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று கொண்டு வந்திருக்கலாம் தானே, காமிச்சிருக்கலாம் தானே, இப்படி செய்திருக்கக்கூடாது அப்படி செய்திருக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று செய்திருக்கலாம் தானே. என்ன நிறைய விஷயங்கள் வந்து ஸ்கூலில் நடக்குது, அதை வந்து இவங்க காட்டியிருக்கலாம்ன்றது என்னுடைய குறிக்கோள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு தெரியல, பட் இது வந்து கேட்காத வந்து உண்மையாகவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குன்றது. சேது அப்பா சனிக்கிழமை வந்து இதை மட்டும்தான் கொண்டு போயிட்டு இருக்கிறார். ஏன்னா அவருக்கு வேறு கண்டென்ட் இல்லை. சனிக்கிழமை வந்து இதையே இதை கொண்டு, ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா தான் அந்த புள்ளியங்கிளி விட்டுட்டு தொட்டிலே மாற்றுற மாதிரி தான் அந்த ஞாயிற்றுக்கிழமை அவர் வந்து எல்லார்ட்டையும் வந்து ஒரு அப்படியே ஸ்ட்ரிக்டாக பேசுவாராமன்ற மாதிரி தான் அவர்கிட்ட இது போகுது. அது வந்து யார் ஞாயிற்றுக்கிழமையில யார் வந்து அவருக்கு ஐடியா கொடுக்குறது, அது கேட்குற கேள்விகள் வந்து யார் எடுத்து கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலஞ்சு ஆடியன்ஸ் உள்ளுக்குள்ளே போயிருக்கு. பார்க்க போகல இந்த ஆடியன்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற contestants சொந்தக்காரன்ற மாதிரி போகுது. அதுகளை போய் இவர் நம்புறார். அப்பா தயவு செய்து சேது அப்பா அவங்கள மட்டும் நம்பாதீங்க, அவங்களை வந்து பல்டி அடிப்பாங்க, இன்றைக்கு இப்படி பேசுவாங்க நாளைக்கு இப்படி பேசுவாங்களான்னு தெரியல. ஸோ அவங்கள்ட்ட கதையை கேட்டுட்டு அவங்க ரெண்டு மூணு கேள்வி இந்த ஜக்லினை பற்றி, அடுத்தது ரணாவை பற்றி, அடுத்தது இந்த சௌந்தர்யா பற்றி கேட்க சொல்லி சொல்ல நம்முடைய அப்பா என்ன செய்வாருண்டா, ஓ ஓ கேட்கணும் அப்படி நான் கேட்காட்டி மறந்துட்டா சொல்லுங்கோண்டு. ஏன் சேது அப்பா இங்கே எவ்வளோ காசு பண்ணுறீங்க, என்ன விட்டால் கூட நான் வந்து உங்களை விட நல்லா ஆங்கர் செய்திருப்பேன், நீங்கள் எவ்வளோ காசு பண்ணுறீங்க, இதுக்கு உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க கூட உங்களுக்கு தெரியாது, அது ஆடியன்ஸ் தான் உங்களுக்கு கேள்வியில் எடுத்து கொடுக்கணுமா? உங்களுக்கு வேறு கேள்வி கேட்கறதுக்கு நீங்கள் உங்களால் முடியலையா? சரி ஓகே, அவங்க கேள்விகள் எடுத்து கொடுத்தாங்க சரியா, அதில் வேறு நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறீங்க என்னண்டு, அதாவது வந்து நீங்கள் கதைக்க விடுங்க, எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை, நீங்கள் கதைக்க விடுங்க கதைக்க விடாமல் போங்க, நீங்கள் கேள்வி கேட்குறீங்களே இல்லையன்றது தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஐயோ கடவுளே, என்ன நாங்கள் எதிர்பார்க்குற கேள்வியை நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் அவங்கள்ட்ட ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அவங்க கண்டென்ட் கொடுக்கணும், நாங்கள் எதிர்பார்க்குற நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்களும் அவங்கள மாதிரி தானே ஒன்றும் செய்யாமல் இருக்கிறீங்க. பிறகு என்னென்னு நீங்கள் வந்து அவங்கள தப்பு சொல்வீங்கன்றதை எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கின்றது. சரி ஓகே, உள்ளுக்குள்ளே போய் கேள்வி கேட்டீங்க, ஜக்லின்ட்டு அந்த அவள் வந்து பர்சனலாக வந்து எடுத்துக்கொண்டான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க ஓகேவா? ஆனால் அதை கேட்க வேண்டிய கேள்வியே இல்லை, உண்மையாக தான். அது வந்து ஒரு டாஸ்க். அதுவும் எனக்கு என்னவோ நீங்கள் எனக்கு என்ன இந்த கேள்விகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே நீங்கள் சொல்லித்தான் அந்த ஆடியன்ஸ் கேட்ட மாதிரி இருக்குது. அதாவது பிக் பாஸ் டீம் நீங்கள் எல்லாரும் இந்த கேள்வியை கேளுங்கன்ற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஏனென்றால் இந்த கேள்வியெல்லாம் தேவையில்லாத கேள்விகள், அதாவது ஏதாவது ஒன்று கேட்கணுன்றதுக்காக இதை கேளுங்கோ, நான் இதை உங்களை நான் மதிச்சு கேட்குறன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சுது. சரி ஓகே, ஜக்லின்ட்டு பேசுகிற மாதிரி பேசி இவர் சொதப்பிட்டுன்றாரு. ஏனென்றால் நம்முடைய சேதப்பா வந்து யாருக்கு அப்பா, அதுக்குள்ள இருக்க கேர்ள்ஸ் டீமுக்கு ஃபுல்லாக அவர் அப்பா. ஸோ அவர் வந்து பேச மாட்டார், ஜாக்லினை பேச மாட்டார், தர்ஷிவா பேச மாட்டார், ஆனந்தியை பேச மாட்டார், சச்சனாவை பேச மாட்டார், சில கொஞ்சம் எல்லாம் பேச மாட்டார் ஓகேவா? சரி ஓகே, அது முடிஞ்சதுன்னு பார்க்க நம்மளுடைய சௌந்தர்யா வந்து ஓவர் ரியாக்ஷன் காட்டுறான், முகத்தால் இப்படி என்றான் இப்படி என்றான் அப்படி என்றான்.
என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
ஏதாவது ரியாக்ஷன் காட்டுறது மாடா தப்பு. உள்ளுக்குள்ளே எவ்வளோ பேர் ரூல்ஸ் பிரேக் பண்ணுறாங்க, ஒரு ஆளுக்கு பின்னால் கதைக்கிறாங்க, இந்த விஷாலெல்லாம் என்னென்ன செய்கிறா அதை கேள்வி கேட்க மாட்டீங்களா? இந்த ரியாக்ஷன் கொடுக்குறது பெரிய தப்பாடாப்பா. அட அந்த பொண்ணு என்ன செய்யுது? ஏதாவது வார்த்தையால ஆக்கள் நோக வைக்குதா? இல்லை, அது ஒரு ரியாக்ஷன் தானே காட்டுது. அதை போய் ஒரு கடை டொப்பிக்காக எடுத்து கதைச்சுட்டு இருக்கிறீங்களா? கடவுளையே என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாமல் இருக்குது. சரி ஓகே, அதை அந்த பொண்ணை பேச அந்த பொண்ணு வேற உலகத்துல இல்லாத சினிமா அந்த பொண்ணு காட்டிச்சுது. போய் டொய்லெட்டுக்குள்ள போய் ஆறாறு அழுகுறாங்களா பாருங்க, என்ன மேக்கப் கலைஞ்சிருதுன்ற மாதிரி போய் அழுதுன்ட்டு வந்துச்சுது. ஸோ இதுவும் தேவையில்லாத டாபிக் தான். அடுத்தது இந்த ராணா விட்ட போய் கேள்வி கேட்டார், எப்படி போச்சு, அதாவது அந்த பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் மாறுவாங்களா, அதை எப்படி போயிட்டு கேட்க அந்த பையன் இன்னும் சொல்ல வந்துச்சு போரிங்காக சொல்ல வர. அதுக்குள்ள இவர் சொல்கிறார் வந்து போரிங்காக சொன்னால் நீங்கள் வந்து நீங்கள் அதை கேட்பீங்களாண்டு, நாங்களும் தான் செய்தப்போ உங்கள்கிட்ட கேட்குறோம், நீங்களே போரிங்காக செய்தோன்னு இருக்கிறீங்களா, அப்போ நாங்கள் என்னென்னு உங்களை பார்க்குறது, அதே உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேன், நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற போட்டியாளர் மட்டுமே கேட்குறீங்களா, அப்போ எங்களை மட்டுமே யோசிக்கிறீங்களன்ற மாதிரி எனக்கு தோணிக்கொண்டே இருக்கின்றது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி இதுதான், ரெண்டும் தான் கேள்வி மக்களே ஏமாற்றிட்டாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரியா பொண்ணுடைய எவிக்ஷனை உண்மையாக இந்த இவ்வளோ பிக் பாஸ்லேயும் இந்த ரியா பொண்ணுடைய எவிக்ஷன் உண்மையாக எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணினேன், ரொம்ப அழுது. என்னென்னா உண்மையாக எனக்கும் வந்து அந்த பொண்ணில் வந்து பெருசாக உடன்பாடு இல்லை. என்னடா ஓவர் ஆக்டிங் ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு. நம்பிக்கை வேணும், ஆனால் இந்த நம்பிக்கையை தாண்டி என்ன ஓவராக செய்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சரி, ஆனால் அதுக்காக அந்த பொண்ணு போகணுமென்ட்டு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு வந்து இந்த புதுசாக வந்து வைல்ட் கார்டை வந்து உள்ளுக்குள்ளே அவங்கள ஏன் கொண்டு வந்தாங்கன்னு இந்த பழசாக இருக்கிறவங்கள காப்பாற்றுறதுக்கு தான். என்ன நீங்கள் பாருங்கள், அவங்க வர்ற டைமில் தான் இந்த தர்ஷிகா, பவித்ரா, ஆனந்தி, சச்சனா போக வேண்டிய நேரம் என்று அவங்களுக்கு தான் வந்து குறைந்த வாக்களிப்புகள் இருந்தது. ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்காக தான் இதுக்குள்ள வந்து பிக் பாஸ் கொண்டு வந்த மாதிரி எனக்கு தோணுது. அப்பேக்க அந்த பொண்ணு உண்மையாக பொண்ணு கவலையாக அந்த என்ன அந்த பொண்ணு போகிறது தானே இந்த ஒன்று எதிர்பார்த்து உள்ளுக்குள்ளே வந்திருக்குது, எதிர்பார்த்து வந்தது, தான் நல்லா விளையாடினான், அந்த விளையாட்டுக்கு வந்து தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு அந்த பொண்ணு சொன்னது வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. ஆனால் ரியா பொண்ணு நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்த இன்னும் ஒரு வீடியோலேயே நீங்கள் இப்படி அழுது போட்டிருக்கிறீங்க, இப்படி நான் நல்லா தானே விளையாடினேன், மக்கள் சப்போர்ட் பண்ணலன்னு உங்களுக்கு ஒன்று புரியணும். மக்களை தாண்டி உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற விஜய் டிவி தான். ஏன்னா விஜய் டிவிக்குள்ள உள்ளுக்கு இருக்கிறவங்களாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். ஸோ அவங்க வந்து அவங்கள தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை தாண்டி வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க ஏற்கனவே செலிப்ரிட்டிஸ். அதை தாண்டி இன்னும் ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராட்டஜி தேவை. சரியா, நீங்கள் வந்து சில நல்லா விளையாடினீங்க, ஆனால் உள்ளுக்கு இருக்கிறவங்க மாதிரி நீங்கள் மிக்சர் சாப்பிடல. அதான் என்னுடைய பாயிண்ட். வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே மிக்சர் கச்சான் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருந்துருப்பாங்க. அண்ட் இதுதான் நான் சொன்ன மாதிரி அவங்கள காப்பாற்றுறதுக்காக உங்களுக்கு நீங்கள் ஒரு பலியாடாக மாட்டிக்கொண்டீங்க, அவ்வளோதான். பட் நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மேடையில் சொல்லிக்கெல்லாம் ஃபீல் ஆகிடுச்சு, இப்படி அம்மாவுக்கு கால் உடைஞ்சிருக்கே உள்ளுக்கு வந்தது, மற்றவங்களை என்ன, அதாவது வேறு உங்களை சார்ந்தவங்க சொந்தக்காரங்களை என்ன கதைப்பாங்கன்ட்டு யார் என்னன்னு கதைச்சிட்டு போட்டும், நீங்கள் ஒன்றில் வந்து ஜெயிக்கணும், ஒன்றில் சாதிக்கணுமெண்டா நீங்கள் சாதிப்பீங்க. ஸோ மற்றவங்க 1000 பேர் 1000 கதைப்பாங்க. அவங்க கதைக்கிறது இதால் கேட்டு இதால் விட்டுட்டு இருங்க. உங்களுக்கு ஒன்றில் சாதிக்கணும்னா பிக் பாஸ் பண்ண, ஏன்னா பிக் பாஸில் நிறைய பேர் வந்து காணாமல் போயிருக்கிறாங்க. ஸோ பிக் பாஸ் மட்டும்தான் சாதிக்கிறதுக்கான பிளாட்ஃபார்ம் இல்லை, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது நாம சாதிக்கிறதுக்கு, எங்களை பற்றி ப்ரூவ் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லாருக்குமே ஒன்று சாதிக்கணும், ப்ரூவ் பண்ணணும், இதாலே ஒன்று செய்யணும்னு ஆசை இருக்கும். ஸோ ஒன்று தோத்துட்டேன்னா இன்னும் ஒன்றில் வந்து இது என்னங்க, யாருமே எப்போவுமே உடனே வின் பண்ண போகிறதில்ல. ஸோ தோல்வி தான் வெற்றியின் முதல் படி. அதை புரிஞ்சு கொண்டு நீங்கள் வந்து இனி தைரியமாக இருங்க, ஓகேவா? அண்டு எனக்கு என்ன இது என்னென்னா, அந்த மேடையில் வந்து இப்போ சேது அப்பா பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வரைக்கும் ஃபீல் பண்ணாத மாதிரி இருந்துச்சு. என்னென்னா இப்போ ஆண்டவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியான நேரங்களில் வந்து நல்லா ஃபீல் பண்ணி அனுப்பியிருப்பார். ஸோ அவர் வந்து எப்படா இந்த பொண்ணு போகுமென்ற மாதிரி இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளே இருக்கிறவங்களுக்கும் எப்படா இந்த பொண்ணு போகுமான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்றால் அந்த பொண்ணு போய் ஒரு நிமிஷத்துக்குள்ள அவர் வந்து விஜய் யார் சேது அப்பா வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களோட கதைக்க போறார். இதுக்குள்ள சேது அப்பாடா பொண்ணு சச்சினா பொண்ணு என்ன கேட்குதுன்னு, அப்பா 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 5 ஸ்டார் சாக்லேட் கொடுங்க, 5 ஸ்டார் சாக்லேட் அனுப்பிடுங்க. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு என் டெலிஃபோனை அப்படியே உடைக்கட்டும், இப்படி எடுத்து அப்படியே போட்டு உடைக்கட்டுமா. ஏன்னா நான் டெலிஃபோனில் தான் பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தேன், ஓகேவா? உடைக்கட்டுமான்னு தான் யோசிச்சேன். பிறகு யோசிச்சேன், நான் உடைச்சா நான் யூடியூப் செய்யலாது என்றுட்டு நான் விட்டுட்டேன். ஆனாலும் எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அடுத்த கிழமை மட்டும் இந்த பொண்ணை வெளியில, இந்த சேது அப்பா வந்து இந்த பொண்ணு அவர்கிட்ட பொண்ணுகளில் ஒன்றை வெளியில அனுப்பாட்டி எனக்கு அப்படியே கட்டுப்பெறுது. இந்த டெலிஃபோன் உடைப்பன் போல தான் எனக்கே தோணுது. ஸோ அவ்வளோத்துக்கு எனக்கு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. என்னென்னா ஒரு பொண்ணு அழுதுட்டு போயிருக்கு, அதை பற்றி ஃபீல் பண்ணாமல் எல்லாம் பிரியாணி கேட்குது, சாக்லேட் கேட்குது. என்னங்கடா நீங்கள் கடவுளே, என்ன மாதிரி contestants உள்ளுக்குள்ளே விட்டுருக்குறீங்க. இதுதான் வந்து ஃபீல் பண்ணுற விதமாக. அதை நேராக கூட இவருக்கு சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. டிவி ஆஃப் பண்ண அப்புறம் தான் ஆடியன்ஸ்கிட்ட சொல்கிற ஒரு பொண்ணு இப்போ தான் போகுது, அதை பற்றி ஃபீல் இல்லை, சாக்லேட் கேட்குறாங்க. அதை நீங்கள் உள்ளுக்குள்ளே நேராக கேட்டுக்கலாம் தானே, சொல்லியிருக்கலாம் தானே, எனக்கு சொல்லல, தைரியம் இல்லை. சரி, அதுக்குள்ள அவர் முடிக்கிறதுக்கு முதல்ல ஒன்று சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லுவாங்களாம் வந்து, அதாவது வந்து இப்போ கேர்ள்ஸ் டீம் வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கிறாங்களா, அப்போ அவங்கள வந்து இப்போ பாய்ஸ் டீம் பாய்ஸை வந்து கேர்ள்ஸிட்ட வீட்டுக்கும் கேர்ள்ஸை வந்து பாய்ஸிட்ட வீட்டுக்கும் போடுறதுக்காக அவர் சொல்லிட்டு போகிறார். அதில் அவர் சொல்லுவார் வந்து அடுத்த கிழமையாவது கண்டக்ட் கொடுங்க, நல்லா விளையாடுங்கண்டு. அதான் நான் சொன்னேனே, கழுதைக்கு உபதேசம் காதில் ஓதினாலும் அந்த பழமொழி எனக்கு வடிவாக வருதில்ல. கழுதைக்கு உபதேசம் காதில் ஓதினாலும் அதுவும் அதிட அவல குரல் என்னோண்டு சொல்லுவாங்களோ ஒரு பழமொழி. எங்களோட அம்மா அப்பா டெய்லி எங்களுக்கு சொல்கிற பழமொழியை நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் உள்ளுக்கு இருக்க பொருள் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. சேது அப்பா நீங்களும் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. தயவு செய்து 100 நாளுக்கு இப்போ 50 நாளாலே இந்த பிக் பாஸை மூடிட்டு போயிடுங்க. அவ்வளோதான் நாங்கள் கேட்குறது மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். அடுத்த வீக்கெண்ட் ரிவ்யூவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைஞ்சு பண்ணுங்க. டாடா, பாய்.